ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நாகேஷ் காதலித்த மிக முக்கியமான நடிகை அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகர் நாகேஷை பற்றி தெரியாதவர்களே இருக்க முடியாது. தாமரை குளம் என்ற படத்தில் அறிமுகமானவர் நகைச்சுவை நடிகர் நாகேஷ். தொடர்ந்து சில படங்களில் நடித்த நாகேஷ் பின்னர் ரொம்பவும் புகழ் பெற்று விட்டார். ரொம்பவும் பிஸியாகிவிட்டார். ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான படங்களில் நாகேஷ் நடித்தார். அப்படி நடித்து கொண்டிருக்கும் பொழுது நாகேஷுக்கு ஜோடியாக பல படங்களில் நடித்தவர் மனோரமா. தனிப்பிறவி, அன்பேவா, கந்தன் கருணை, தில்லானா மோகனாம்பாள், வேட்டைக்காரன் போன்ற பல நூற்றுக்கணக்கான படங்களில் நாகேஷுக்கு ஜோடியாக நடித்தவர் மனோரமா. இந்த ஜோடிக்கு மக்களிடம் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அந்த காலத்தில் நாகேஷ் மனோரமா என்று போஸ்டரில் போட்டாலே படம் பார்க்கச் செல்லும் ரசிகர்களுக்கு ஒரே குஷிதான். இப்படி இருக்கையில் அந்த காலகட்டத்தில், அதாவது 1965 காலங்களில் நாகேஷுக்கும் மனோரமாவுக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. பழக்கம் நாளடைவில் காதலாக மாறிவிட்டது. நாகேஷும் மனோரமாவும் நீண்ட நாட்களாக தொடர்ந்து காதலித்து வந்தார்கள். இது அந்த காலத்தில் பத்திரிகைகளில் செய்திகளாக வெளிவந்தன. மனோரமா திருமணம் செய்த பொழுது மனோரமாவின் கணவர் சில காலங்களுக்கு பிறகு தொடர்ச்சியாக மனோரமாவுடன் சரியாக வாழவில்லை. இதனால் மனோரமா தனிமை நிலைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகுதான் நாகேஷின் தொடர்பு மனோரமாவுக்கு கிடைத்தது. இருவரும் நீண்ட காலம் நல்ல பழக்கத்தில் இருந்தனர். மேலும் நாகேஷ் நடிகை சச்சியுடனும் மிகவும் நெருக்கமாக பல படங்களில் நடித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.